திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோயில் நுழைவாயில்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போகலாம்.
ஆமாண்ணா, Ela Photography. குற்றாலநாத சுவாமி திருக்கோயிலுங்க.
என்ன கோயில்?
இது வந்து கோயில். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே அருவி விழுந்துட்டுருக்குது. இதுதான் சுவாமி கோயில். குற்றாலநாத சுவாமி அநேகமாக சிவனாக இருக்கலாம். 12:30 போது கேட்டு கதவை சாத்திடுவாங்களாம். அதனால் நம்ம அப்படியே போய் அருவிக்கு பக்கத்தில் போய் வீடியோ எடுத்துகிட்டு வருவோம்.
இங்க என்னண்ணா இருக்குது? அங்க வெளியே போகும்.
No no no, body massaging எல்லாம் கேட்குறாங்க.
அண்ணா இதுல இதுல இதுல
எதில்?
இதுல குளிக்கிறதுக்கு இங்கதானே அருவி தெரியுது.
இதுதான் திரு குற்றாலநாதர் சுவாமி திருக்கோயில் கோபுரம். நடை சாத்திட்டாங்க. குற்றாலநாதர் சுவாமி கோயில் அப்படியே ஒட்டியே வந்தோம்னா குற்றாலம் நெய்யின் அருவியானது இருக்கிறது.
மெயின் அருவி.
ஆனால் இங்கே வரும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல, நல்லதொரு வாய்ப்பாக அமைஞ்சதுனால நாங்கள் இங்கே வந்து விட்டோம். இங்கேயா?
ஆ இல்ல இல்ல, வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை.
யா,
கூட்டமா கும்மி அடிக்குது.
யாருக்கு குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க.
ஏன்
அதான் யாரும் குளிக்கல பாரு.
இல்ல குளிக்கிறாங்க.
எங்கே குளிக்கிறாங்க?
வேடிக்கை ஒன்லி.
எல்லாம் ஒட்டமாக மொத்தமாக வேடிக்கையை மட்டும்தான் பார்த்துக்கிறாங்க. இங்கே வாரம் காம்பவுண்டு எவ்வளோ ஹைட்டுன்னு 20 அடி ஹைட் இருக்கும் போல. கோவிலின் பின் வாயில் இங்கே இருக்கு, அங்கே முன் வாயில் இருக்கு.
கலா கலர் கண்ணாடி.
அருவி.
குளிக்கிறாங்க பாருங்க.
அட ஆமாம், அங்கேருந்து வாங்காட்டி தெரியல, குளிக்கிறாங்க. அருவிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
Breathe in, breathe out. Breathe in, breathe out. Relax.
அதான் அவங்களையும் கூட்டிட்டு வந்துட்டேன்ல. அவங்களுக்கு தெரியும் பொண்டாட்டி நாய் புருஷன் நாய் ரெண்டையும் தானே சொல்றேன். பொண்டாட்டி நாய் மட்டும் சொன்னா தான் அடி விழுகும், புருஷன் நாயும் சேர்த்து சொன்னா பிரச்சனை இல்லை. நன்றி உள்ளது சரியா? நாம தான் நன்றி கெட்டவங்க இல்லையா? 2 மணி நேரம் கால் கடுக்கு நின்று சட்னி சாம்பார் இட்லி எல்லாம் வச்சு கொண்டாந்து கொடுத்தா இட்லியில ஏதோ உப்பு இல்லைன்னு சொல்லி சண்டை போடுவோம் நம்ம இல்லையா? சாம்பார் உப்பு பத்தலைன்னு சண்டை போடுவோம். சரி, ஓகே. அப்ப நம்மளை விட அறிவு கம்மி, ஆனா அது சந்தோஷமா இருக்கு. ஒத்துக்கலாமா? சரி. எந்த நாய்க்காவது பிபி சுகர் இருக்கா? ஒரிஜினல் நாய்க்கு சொல்றேன். திடீர்னு நீங்க பையன் எங்க சார் போயிருக்கா, அந்த நாய் எங்க சுத்துதோ யாருக்கு சார் தெரியும்? சரிதானே? மனுஷனெல்லாம் நாயாக்கிட்டோம் நம்ம. சரி, அப்போ நாய்க்கு பிபி சுகர் இல்லை. எந்த நாய்க்கும் தொப்பை இல்லை தெரியுமா உங்களுக்கு? தொப்பை கிடையாது. ஐயா டெஸ்ட் பண்ணலையா? நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்களேன்.
நாங்கள் இங்கே தங்கியிருந்த 3 நாளும் பார்த்திங்கன்னா இயற்கை உணவுகள் மட்டும்தான். இந்த மாதிரி பப்பாளி, தேங்காய், மாம்பழம் மற்றும் அன்னாச்சி பழம் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்டோம். வேறு அரிசி உணவு இந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்கல. 3 நாள் முழுக்க முழுக்க இயற்கை உணவுகள் மட்டுமே கொடுத்தாங்க.
கொடுங்க, நீங்களே கொடுங்க. கொடுங்க.
பச்சை காய்கறிகள்லாம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டோம். ஆனால் இங்கே அதை தவிர வேறு கிடைக்காததுனால அதை சாப்பிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் நல்ல பசி எடுத்தது நல்லா உணர முடிஞ்சது. நேரடி பயிற்சி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஜூம் கிளாஸில் அட்டன் பண்ணுறப்போ விட இங்கே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் குணபாலன் ஐயா வந்து ரெகுலராக 2 வருஷமாக எப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒரே மாதிரி எழுந்திரிச்சு ரொம்ப பொறுமை நினைக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பேரை கூட மறக்காமல் கரெக்டாக அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறது எல்லாமே சொல்லிக்கிட்டே வர்றாரு. லீவ் போடாமல் வர்றாரு கண்டினியூஸாக. அது பெரிய விஷயம். கை தட்டலாம் அவருக்கு.
வாழை இலை குளியலை பொறுத்த வரைக்கும் மதிய வெயிலில் நம்ம இந்த மாதிரி வாழை இலையை விரிச்சிட்டு நம்ம படுத்திருக்கிறவங்க மேலேயும் வாழை இலையை போட்டு முழுசாக மூடிட்டோம் அப்படின்னம்னா ஃபுல்லாக ஸ்வெட் ஆகும். அதாவது வேர்வை வந்து முழுசாக வெளியேறி வேர்வை துளிகள் அனைத்தும் நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து வேர்வை துளிகளும் வெளியில் வந்துடும். இது வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, அதாவது உடலில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாதவங்க மட்டும்தான் இதை பண்ணணும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு வாழை இலை குளியல் பற்றி தெரிஞ்சவங்களை வச்சு மட்டும்தான் இந்த வாழை இலை குளியலானது செய்ய வேண்டும். சிவசைலத்தில் பயிற்சிகள் அனைத்தும் முடிஞ்சிருச்சு இந்த வாழை இலை குளியலோட. அடுத்ததாக நம்ம திருச்செந்தூர் போக போகிறோம். அந்த காணொலியை நீங்கள் அடுத்து பார்க்க போகிறீங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் elango, Ela Photography. நன்றி, வணக்கம் மக்களே.